ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் அறுபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருப்பது போல இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் ஆழ்ந்த உறக்கம் பெற முடியும். எல்லா முயற்சிகளிலும் வெற்றியே பெறுவோம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிரகிருத்யா ரக்த்யாஸ்தவ சுததி தந்தச்சதருச்சேஹே பிரவக்ஷ்யே சாத்ருஷ்யம் ஜனயது ஃபலம் வித்ருமலதாம் ந பிம்பம் தத்பிம்ப பிரதிபலனராகாதருணிதம் துலாமத்யாரோಢும் கதமிவ விலஜ்ஜேத கலயா. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தேவியின் உடல் வண்ணமே சிவப்பு என்னும்போது உதடுகளின் சிவந்த வண்ணத்திற்கு உவமை கூற முற்படும் பகவத்பாதர் பவளக்கொடி போன்ற சிவந்த உடல் வண்ணம் கொண்ட தேவியின் உதடுகளுக்கு அந்த பவளக்கொடியில் பழம் பழுத்தால் அதை உவமையாக கூறிவிடலாம். ஆயின் பவளக்கொடியில் பூ, காய், பழம் என ஏதும் உண்டாகாது. எனவே அடுத்து கோவை பழத்தை கூறலாம் என்றால் பிம்பம் எனப்படும் கோவை பழத்தினை தேவி தன் உதட்டின் அருகில் கொண்டு சென்றபோது அதில் தேவியின் உதட்டின் சிவந்த வண்ணம் பிரதிபலித்த காரணத்தினாலேயே சிவப்பு வண்ணத்தை அடைந்தது. அதுவும் தேவியின் உதட்டுச் சிவப்பில் பதினாறில் ஓர் பங்கு கூட அதில் இல்லாத போது அதனை உவமையாக கூற கோவை பழம் வெட்கத்தினால் சம்மதிக்காது என வர்ணிக்கிறார். தேவியின் வடிவை இவ்வாறு தியானிப்பவர் பதினாறு வகை பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்வர். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அம்பிகையே, இயற்கையாகவே சிவந்த உன்னுடைய அதரங்களுக்கு சமமாக ஒரு பொருள் ஏதாவது இருக்குமானால் அது பவழக்கொடியில் பழுத்த பழமாக இருக்கலாம். கோவை பழமும் உன்னுடைய அதரத்தினிது ஒளியால் உண்டான சிவப்பு நிறமுடையதாக இருப்பதால் அது உனது அதர காந்தியின் முன் வெட்கப்படும்படியாக இருக்கிறது என்று அழகாக எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் நித்ரா சுகம் கிடைக்கும், அதாவது ஆழ்ந்த உறக்கத்தை பெற முடியும். மேலும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெற முடியும். சகல காரிய ஜெயமே உண்டாகும். இந்த ஸ்லோகத்தை தியானிக்கும் பொழுது அம்பாளுக்கு நைவேத்தியமாக உளுந்து அன்னத்தை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.